அவ சுற்றிக்கிட்டே இருந்தால் அவன் வேலை அவங்க இல்லைன்னு நினைப்பாங்க. சரியா, live ஓடலை அப்படின்ட்டு போயிடுறாங்க.
நானே நிறைய தடவை அப்படிதான் போயிருக்கேன்.
அதுதான் உண்மை.
ஐயோ என்ன சுத்துது பார்ப்பேன் பார்ப்பேன், ரொம்ப சுத்தமா அப்படியே அப்படியே போட்டு தூங்கிடுவேன்.
மொது மொதுன்னு காலைல அவர் 100 பேர் நிற்பாங்க. சுத்தமில்ல, அப்படியே ஒரு ஆள் தான் நிற்பாங்க.
மாத்தணும்.
நான் ஏர்டெலை மாற்றிடணும் போய்.
ஜியோலாம் வேஸ்ட். இதே நம்பர் அப்படியே மாத்திருந்தா, இதே நம்பரா
எப்படி? ஆமாம் ஆமாம், அப்படியே கொடுத்து அப்படியே மாற்றிட வேண்டியதான்.
இந்த நம்பர் அப்படியே ஏர்டெலுக்கு மாத்திக்கணும்னா மாத்திக்கலாம்.
முடிஞ்சு போச்சு.
வா கருப்புடி வா.
இதில் காசு இருக்கும் போதே மாற்றி விட்டுறணும். என்ன என்ன அடி, எப்போ பார்த்தாலும் அடி தானே, எப்போ பார்த்தாலும் அடி தானா?
பண்ற?
பாருங்க, இந்த ஏர்டெல் தான் கரெக்டு, வெரி குட்டு. ஜியோ வந்து நெட்டே கிடைக்கல, வேஸ்ட்டு. நான் மாற்றணும். அதே live வந்து பிரச்சனையாகுது. ஹாய் அம்மா, வாங்க வாங்க வாங்க. பையனாக இருக்கலாம் அம்மா, நான் உங்கள் பையனாக இருக்கலாம். அப்படியா சாமி? வாப்பா, பார்த்துக்கிறேன், சாப்பிடுங்க வாங்க. நல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சோறு காய்ச்சி காய்ச்சி போடுறேன், துணி துவைச்சி போடுறேன். நான் பாட்டுக்கு வீட்டில் இருப்பேன். சரிங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அக்கா வந்து திருச்செந்தூரில் இருக்கே, கோயிலில். ஆயா திருச்செந்தூரில் இருக்கவங்க வாங்க. நான் இப்போ வந்து திருச்செந்தூரில் இருக்கேன். நான் வந்து இது மதுரை. கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நாங்கள் வந்து மதுரை. நீங்கள் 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 நெட்டு சுற்றிக்கிட்டே இருக்கு, அதே கடுப்பாக வருது. மயிலாடுதுறையா அம்மா? சரிம்மா, நீங்கள் மயிலாடுதுறையா? Okay, thank you. இதுலேயும் போலோ கொடுத்து விடுவோம். போலோ ஆப்ஷன் மாற்றணும். Like done. Captain Rajulu, வாங்க வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Thank you அப்பா. என்ன சாப்பாடு அப்பா? எங்கள் வீட்டில் வந்துப்பா சாம்பாரும் அப்பளம். இப்போ வந்து நான் வந்து திருச்செந்தூர் கோயிலில் இருக்கேன்ப்பா. ஆயா இப்போது எந்த ஊரில் இருக்கீங்க ஆயா சொல்லுங்கள். நானா கோரிப்பாளையத்தில் பக்கத்து தெருவில் இருக்கேன். கோரிப்பாளையத்தில்.
தான் சாப்பிட்டேன் முட்டை குழம்பு சாதம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. லைக் பண்ணுங்க. Thank you, thank you. அப்புறமேட்டுக்கு வந்து அம்மா நல்லா இருக்காங்களாப்பா? அம்மா சாப்பிட்டாங்களாப்பா? நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை. என்ன நடக்குதுன்னு தெரியலை யூடியூப்பில். போட்டியாடா போட்டியாடா, என்னடா போட்ட? வெறும் 5 வியூவர்ஸுக்காரங்களுக்கு எப்படா 100 லைக் வருது? நாங்கடா நடக்குது? வெறும் 5 வியூவர்ஸா சப்ஸ்கிரைபரா 100 லைக்கா? இதெல்லாம் நியாயமா உலகத்தில்? நீங்களே சொல்லுங்க. பிடுங்கிட்டு போப்போது வயிற்றால. அனைவரும் நலம். நான் கடையில் இருக்கிறேன் மகளே. Thank you அப்பா, நன்றி அப்பா. வாங்க வாங்க. நான் என் வீட்டில் சொல்லிட்டு உங்கள் பையன் வரலாமா அம்மா? வா மகனே. இப்போ வந்து ஒரு ஜிபேல வந்து ஒரு 1000 ரூபா போட்டு மகனே. என்னை எங்கள் வீட்டுக்கு இப்போ என் மகனை வர முடியல. நீ எப்போ பார்த்தாலும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஜிபேல அம்மா காசு போட்டு விடு சாப்பிட. ஆ பொர்ரு. வாங்க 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 வாங்க. இப்படி கண்ணாடி போடுவோம். சும்மா கூடாது. ஆ கோரிப்பாளையம்னா எந்த மாவட்டம் பக்கத்தில் ஆயா? இது கன்னியாகுமரி மாவட்டம். சன் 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 கன்னியாகுமரி மாவட்டம், துபாய். வாங்க வாங்க வாங்க. நான் பெத்த மகனே, அம்மாவுக்கு ஒரு ஜிபே போட்டு ஒரு 1000 ரூபா போட்டு விட்றியா? அம்மாக்கு, அம்மாவுக்கு. அம்மா இங்கே வா வா, இலையும் சோறு மூட்டு. எப்போது திருச்செந்தூர் வந்து சேர்ந்தீர்கள்? ஆ வந்துட்டேப்பா முருகையா, வந்துட்டேன். அது நமக்கு எனக்கு தெரியாது என்னென்ன ஊருன்னு எதுவுமே கண்டுபிடிக்கலை. அப்புறமேட்டுக்கு வந்து இது என்னமோ சொல்கிற உப்பு உப்பு விளையிறதெல்லாம் என் பேத்தி தான் காமிச்சிச்சு. நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டே வந்தேன். திடீர்னு பார்த்தா உப்பாக விளையுது. உப்பை பார்த்தேன், நல்லா இருந்துச்சு உப்பு. அது என்னப்பா என்னமோ என்ன போட்டு விளைக்கிறாங்களா இல்லை தண்ணியில் மட்டும் விளையுதா உப்பு தூத்துக்குடியில்? ஒரு ஏரியாவே உப்பு உப்பாக இருக்குப்பா. பாத்தி கட்டி பாத்தி கட்டி பாத்தி கட்டி பாத்தி கட்டி உப்பு அப்படி விளையுது.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து
ஆசையில் பாத்தி கட்டி ஆசை கட்டி வச்ச வா பூவாயி.
நானா பாடலையே, நீதான் பாட வச்ச. இருந்தாலும் இருந்தாலும் இருக்காங்க பாருங்க. வெறும் 5 வியூவர்ஸ் வச்சிருக்காளுங்க. பர்றா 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 லைக். அது எப்படி? இருங்க இருங்க, உங்களை பீஸை பிடுங்குவாங்க பாருங்க. நான் என் வீட்டில் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லவே வேணாம், வாங்க. நீங்கள் சொல்லவே வேணாம், வாங்க எங்கள் வீடு. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் சாமி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்தா சுற்றிருச்சா? நான் ரெண்டுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் வச்சுருக்கேன். ஏர்டெல் சுத்தலை, ஜியோ சுத்துறா. அப்போ ஏர்டெல் பெஸ்ட்டு எங்கே போனாலும் எனக்கு இனிமேல். ஆ சட்டி போடு, சட்டி போடு. ஏர்டெல் தான் பெஸ்ட்டு இது நினைக்கிறேன். இது சுத்தலையே இன்ன வரைக்கும். இது சுற்றிருச்சு ரெண்டு சுற்று.
என்ன?
ஏர்டெல் சுத்தலை,
நான் சொன்னேன்.
ஜியோ இப்போ ரெண்டு நாலு சுற்று சுற்றிட கேவலப்படுத்திருச்சு. இதில் எப்படி அழகாக வியூவர்ஸ் வர்றாங்க, நிற்கிறாங்க. இதில் கூட 9ல் கமெண்ட் போட்டாங்க, 3 கமெண்ட்டு. இத்தனை பெரிய சேனலில் வெறும் 5 கமெண்ட் தான் போட்டிருக்காங்க லைக்கு. அப்போ இதில் இது காட்டலை, கேவலம். இந்த திருப்பாலை வ இது செல்லப்பிராணிகள் இன்னும் வளரலை. ஆனால் இதில் லைக் நிறையா இருக்குது. வாங்க வாங்க வாங்க, போடுங்கடா போடுங்கடா. வெறும் 5 வியூவர்ஸு 100 லைக்கு. எந்த உலகத்துலடா நடக்குது? ஆ ஒரு பொம்மலாட்டம் நடக்குது, நம்ம திறமையாக நடக்குது. போடுங்க போடுங்க. குறுக்கோழிலலாம் வந்தால் ஒரு நாளைக்கு பீஸ் பிடுங்கிடுவாங்க. பீஸு பிடுங்கணும்னு வச்சுக்க, அப்புறம் பீஸு திருப்பி வாங்க முடியாது. ஐயா நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ந்துட்டீங்களா? சேர்ந்துட்டேன் சாமி. கோயிலில் இருக்கோம். கோயிலில் இந்த ரூமில் இருக்கோம். கிளம்பணும், சேலையை கட்டிட்டு சாமி கும்பிட போகணும். போயிட்டேன் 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 தாயி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரம்ஜான்லாம் நல்லா கொண்டாடிட்டீங்களா? ரம்ஜான் தானே இன்னைக்கு? ரம்ஜான் எதுவுமே கனமாகவே கொண்டு வர்றது கிடையாது.
உள்ளூர்ல தான் கனமான பொருட்கள், கனமானது எல்லாமே. வெளியூர் வந்துட்டோம்னா அதெல்லாம்
அப்படி லைட்டாக கனம் இல்லாமல். ஆ வெயிட் வெயிட் சாப்பிட்டேன் நாயா விராட்டா.
ரசகுல்லா. என்ன கோயில் என்ன பண்ணக்கூடாது? கஷ்டப்படக்கூடாது.
விராட்டு வளரு வணக்கம். ஐயோ வளரு பின்னாடா படுத்துக்கிட்டு கிடக்கா டிபியில் படுத்துக்கிட்டு இருக்கானம்மா. விராட்டு வாடா தங்கம். ஆயா சாமி பார்த்தாச்சா? இல்லைப்பா, இனிமே தான்ப்பா போகணும். யூடியூப் ராணி நான் இப்போதான்ப்பா ஸ்டே பண்ணியிருக்கோம். ஆயா சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்களா? ம், தூத்துக்குடியில் எந்த சொந்தக்காரங்க இருக்காங்க? இது first house, rest house, Rest ஹவுஸில் இருக்கோம் நாங்கள்.
Guest house.
ஆமாம், ரெஸ்ட் ஹவுஸில் இருக்கோம் தூத்துக்குடியில், இதில் திருச்செந்தூரில். கிளம்பி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாமி. ஆயாக்கு சாப்பாடு வாங்கி கொடுறா, ஜிபே போட்டு விட்றடா. பாவம்டா நான். மக்களே எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஆர்டர் போடுங்க தூத்துக்குடிக்காரங்களே. பேசுகிறது எல்லாம் பிராடு. அசோக்கு என்னடா என்னடா பிராடு பண்ணுன்னு சொல்கிறா, ஓப்பனாக சொல்கிறா. நான் ஒன்றும் கவலைப்படலை. அப்படியா ஆயா? யாரு கூட? கீக்கியா? ஆமாம் சாமி, கீக்கி அம்மா கூட. சொல்கிறா. நான் என்னடா பேசுனேன் சொல்கிறா. என் பிராடை உடச்சி விடுறா. யார் சொத்தடா ஏமாத்துனேன்? யார் பொழப்ப கெடுத்தேன்? எங்கள் பொழப்பே நாங்களே நாங்களே கெடுத்து சண்டை ஓட்டு மல்லு கட்டி உக்காந்துருக்கோம். ஏண்டா ஊடால கட்டி இப்படி வரீங்க? அப்படியா ஐயா? யாரு கூட? கிக்கிமா. ஆமாம் சாமி. ஐ கிக்கிமா. அவங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ ஆ ஆ அப்படியா ஐயா? ஆ பேசுகிறதெல்லாம் பிராடு. அசோக்கு சொல்கிறா, நீ போடுறா, நீ போடணும்னு நான் கேட்கணும். போடு போடு. அப்படியா ஆயா? யார் கூட? கிக்கிமா. நீங்கள் கவலைப்பட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது? இங்கே வாரி எவனோ முக்கியமானவன் வர்றான் வந்து, அதனால தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி சரி, நான் கவலைப்பட்ட கோயிலில் இருக்கேன் எல்லாத்தையும் சொல்லி. சரியா? அசோக்கு அசோக் எங்கள் அண்ணன் மகனா? அசோக்குன்னு பேர் வச்சிருக்கான். பிரியா பட்டு வாங்க. சிலுக்கு நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அதுவே காணோம். ஏன் பாதி மூஞ்சியை மட்டும் வச்சுருக்கீங்க? இன்னும் கருப்பா இது பார்த்துட்டேன், முகத்தெல்லாம் பார்த்துட்டேன். ஓகே ஆயா வந்து. ஆ சரி சாமி. நிலா கேட்டாங்க. ஆமாம், பிரியா பட்டு வாங்க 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 வாங்க.
ஆயாவுக்கு மணி
துக்கம்மா. நான் டெஸ்ட்டுக்கு இந்த லைவை போட்டுக்கேன். இந்த லைவில் அழகாக நிற்கிது ஏர்டெல்ல.
ஐயா அம்மா, இதை வந்து சாமி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆமாம், தட்டில் தருவாங்க, அர்ச்சனை தட்டில்.
சரியா?
அந்த சாமி பூவு இது.
ஒரு தருவாங்க.
ஏன் குத்தம்மா உன் குத்தம்மா யார நானும் தலையில வைப்பா, நம்ம வாங்கிக்கிருவோம். நீங்க தலையில வைங்க அந்த முட்டு பூவை.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க இருக்காதுக்கா.
இருக்காதா?
நீங்க ஏன்க்கா நான் சொல்றதே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆயா என்ன இந்த நேரத்துல live போட்டிருக்கேன்? கொஞ்ச நேரம் சும்மா நான் எங்க இருக்கேன்னு காமிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. எங்க தூத்துக்குடிக்காரங்க பூரா போட சொன்னாங்க, live போடுங்க, நாங்கள் பூரா வரேன்னு இருக்காங்க. அதனால அந்த மணி என்ன ஆகுது? ஆ ஆயா திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். சரி வாப்பா வாப்பா, வெயிலுக்குள்ளே வரீங்களா? வாங்க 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 வாங்கப்பா. கரெக்டாக எந்த ரூம் நம்பர் மட்டும் சொல்லுவியா? ஆ சொல்லு.
1004.
1004. வாங்க, அங்கே வாங்க. ம் 1004 Dubai main road.
Dubai main road. குறுக்கு சந்து.
வாங்க, குறுக்கு சந்து, துபாய் குறுக்கு சந்து ரோடு 1000. சும்மா இருக்க முடியல உங்களுக்கு, வெயில் அடியில.
ஏய், அமைதியா இருக்கா.
சந்திரன் விளாக்க பாரு, எரும மாடு வாங்க போகிறோம். வாங்க வாங்க வாங்க. சரி, இதை நான் இதை முடிச்சுக்கிறேன். இந்த ஏர்டெல் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.